பேசணும் அப்படின்னு அப்படி நின்று களமாடணும். அந்த மாதிரி பேச்சு அப்படின்னா இதுன்னு சொன்னேன்ல, அப்படி ஓட்ட பந்தயம் அப்படின்னா உசேன் போல்ட் தான். அவன் தான். அவனுக்கு முன்னுக்கும் யாரும் கிடையாது, பின்னுக்கும் யாரும் கிடையாது. நான் உசேன் போல்ட்ட உங்க எல்லாருக்குமான ஒரு சிலபஸா கொடுக்குறேன் என் தம்பிமார்களுக்காக சொல்றேன். ஒரு சிலபஸா எடுங்க. அவன் அவன் nine point five eight world record. அதுக்கு முன்னுக்கும் யாரும் வாங்கல, அதுக்கு பின்னுக்கும் யாரும் வாங்கல. அவனுக்கு அப்புறமா அவன் ரெண்டாவது முறையா வரான், ஒலிம்பிக் வரான், வந்து உட்கார்றான். நீங்க போய் பாருங்க யூடியூப்ல இன்னைக்கு ஒரு வர்றான். ஜமைக்கா உட்கார்ந்துட்டு இருக்கிறான். எப்படி தெரியுமா இருக்கிறான்? பிளாக் ஜாகுவார் மாதிரி இருக்கான். பிள்ளைங்க அப்படிதான் இருக்கணும், போண்டா மாதிரி இருக்கக்கூடாது, பிளாக் சீத்தா மாதிரி இருக்கணும். பிள்ளைங்க அப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு உட்கார்ந்து உட்கார்ந்து இப்படி ஆயிட்டாங்க எல்லாரும். அது சின்ன குழந்தை. உடலினை உறுதி செய், விசால பார்வையால் விழுங்கு மக்கள் ரெண்டுத்தையும் வச்சுட்டு அப்படி நின்னுட்டு இருக்கிறான். அப்படி பிளாக் ஜாகுவார் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒலிம்பிக் எப்படி இப்படி பின்னால் இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கான். நீங்க பாருங்க, அது யூடியூப்ல இருக்கு, பார்த்துட்டே இருக்காங்க. கரெக்டா பொசிஷன் பண்ணாங்க. அவனுக்கு என்னன்னா, ஏற்கனவே வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்கோமா, அந்த ப்ரெஷர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ப்ரெஷர், அது ஜாலியான விஷயம் இல்ல. நீ எப்ப அதை ஜாலியா எடுத்துக்கிட்டியோ, டென்த்ல ஸ்டேட் லெவல் வாங்குற பொண்ணு பிளஸ் டூல வாங்குறது இல்லை. ஏன்னா செலிப்ரேஷன்லயே போயிடுங்க. பிளஸ் டூல வாங்குறது ப்ரொஃபஷனல் லைஃப்ல ஜெயிக்கிறது இல்ல, செலிப்ரேஷன்லயே போயிடுங்க, கொண்டாடி தீர்த்துறாங்க. பதினஞ்சு வயசுக்கு என்ன தெரியும்? நீங்கள் இந்த மாணவர்களுக்கு சொல்ல வருகின்ற அறிவுரை என்ன தெரியும்? அதுக்கு படிச்சது, எழுதிச்சு, பாஸ் பண்ணிச்சு, அவ்வளவுதானே. அதுகிட்ட ஏன் போய் கேட்கிறேன்? அவங்க அம்மா பாட்டு கேளு, அவங்க டீச்சர் கேளு. உசேன் போல்ட் உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு பதட்டத்துல ஷூட் பண்றதுக்கு முன்னாலேயே கிளம்பிட்டாங்க. நான் அந்த முகத்தை பாருங்க, போக்கஸ் பண்ணி பாருங்க. He was withheld from Olympics. தப்பு பண்ணிட்டான். அந்த பனியனை கழட்டி காரி காரி துப்பி அவன் முகத்துல அது பார்த்தேங்க நானு. அந்த ஒரு வெறி பிடிச்ச மிருகம் போல அப்படி சுத்துறாங்க. அவனால தாங்கவே முடியலைங்க, அவனால தாங்கவே முடியல. ஆனா நான் விட்டுட்டேன். அப்புறமா இந்த ஓடினாங்க, மத்த யாரும் வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் போட்டு பார்த்தா பயப்புள்ள அங்கேயே வந்து நிற்கிறான். விடுவீங்க. வாழ்க்கை உங்களை தோற்கடிக்கும் குழந்தைகள், என் தம்பிமார்களே, Never give up.
என் வாழ்க்கையை பிரகாசமாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு தான் இந்த மேடையை தவிர ஒருபோதும் இந்த மேடை உத்தரவாதமாக இருக்க முடியாது. யாரும் உத்தரவாதத்தை தருவதே கிடையாது. அதை தேடிக்கொண்டு செல்லாதீர்கள். நான் வந்து காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன். நான் தான் அட்மிஷன் பிஆர்ஓ. எங்க காலேஜ்க்கு பக்கத்துல ஒரு ஸ்கூல், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அட்மிஷன் போட வராரு ஒரு அப்பா. நான் சொன்னேன், ஸ்கூல் அங்க இருக்குதுங்க. இல்ல சரி நான் போறேன், இருந்தாலும் உனக்கு விசாரிக்கலாங்க. நல்ல ஸ்கூலா? எங்க ஸ்கூல்? என்கிட்டயே கேட்கிறாங்க. நல்ல ஸ்கூல். எத்தனாவது கேட்க போறோம்? First standard. NEET தேர்வு ட்ரைனிங் இருக்குதா? எதுக்கு? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நீட் தேர்வுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா அந்த ஸ்கூல்ல? நான் அப்படின்னு சொன்னேங்க, சீரியஸாவே சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே நீட் தேர்வுக்கு ட்ரைனிங் கொடுத்தா அவங்க பாப்பா லூஸ் ஆயிடும், பரவாயில்ல. எங்க போய் கொண்டு எல்லோரும் மரம் ஏற முடியுமா? மீன் மரம் ஏற முடியுமா? கரடி, பாம்பு, சிலர் பருந்து, எல்லாத்தையும் மரம் ஏற சொல்றீங்க. எல்லோரும் டாக்டர் ஆயிடணும், எல்லாரும் இன்ஜினியர் ஆயிடணும், எல்லாரும் வக்கீல் ஆயிடணும். அப்புறம் அப்புறம் லியோனி ஆகுறது எப்படி? ஒண்ணும் இல்லைங்க. நான் வந்து பக்கத்துல உட்காந்தாங்க உட்காந்து இப்பவும் அதே காலேஜ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா நான் வந்தேன். வந்துச்சு கோவம். நான் ஒவ்வொரு மாசத்துக்கும் காலேஜ் மாத்திட்டு இருப்பாங்க. நான் கேட்டேன், ஏன் நான் கிண்டல் பண்றேன்? ஏப்பா நான் பத்தாவது படிச்சவன் சாமி, நான் இப்படிதான் சாமி கேட்பேன். நான் எப்போ பத்தாவது படிச்சவரா இப்படி எழுதுறேன்? ஏன் தெரியுமா? படிச்சதை ஒழுங்கா படிச்சா என்ன வேணாலும் ஆகலாம், எப்படி வேணாலும் ஆகலாம். என்ன படிக்கிறோங்கிறது இருக்குது, எப்படி படிக்கிறோங்கிறது இருக்குது. பத்தாவது படிச்ச ஆளினுடைய படைப்பு பல்கலைக்கழகங்களில் பாடமாக இருக்கிறது என்றால் எப்படி உலகத்தை பார்க்கிறார் என்பதற்கு புத்தக கண்காட்சி உங்களுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய காட்சி கண்மணி. அவர் பேசுறது கேட்கறதுக்கெல்லாம் வரலீங்க. அவர் பேசுறதை விட ரொம்ப அழகா எழுதுவார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து இங்க நின்னதே எனர்ஜி தான். நம்ம எல்லாருக்குமே அவரை கொண்டு வந்து காட்டினார்கள் இந்த பப்பாசி குழு குடும்பத்தினரும் இந்த இந்த புத்தக கண்காட்சியை அமைத்தவர்கள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதனை காட்டுகிறார்கள். சாதாரணமான ஒரு ஜியாகிரபி டீச்சர், பட்டிமண்டபங்களில் பேசிக் கொண்டிருந்தவர் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் பாட நூல் பிரிவிற்கு தலைவராக போட்டு பல்வேறு விதமான எழுச்சிகளையும் ஏற்றங்களையும் அவர் அவரிடத்தில் கனவாக வைத்திருக்கிறோம். அப்படி வாங்க விஷயங்களை. நான் தமிழ் படிச்சேன், தமிழ் தான், தமிழ் லிட்ரேச்சர் தான். தமிழில் படிப்பது வேறு, தமிழ் படிப்பது வேறு, சரியா? ஆனா நான் தமிழிலும் படித்தேன், தமிழும் படித்தேன். ஆங்கிலம் சரளமாக பேசுவேன், ஹிந்தி சரளமா பேசுவேன், எழுதுவேன், வாசிப்பேன். உருது சரளமா பேசுவேன், எழுதுவேன், வாசிப்பேன். அரபி சரளமாக எழுதுவேன், வாசிப்பேன். இவ்வளவு மொழிகளையும் நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தேர்ந்தெடுத்து போய் தமிழ் படித்தேன். படிக்கின்ற படிப்பு அல்ல. என் காலேஜ்ல எம் எம்காம் படிச்சு பிஹெச்டி படிச்சுட்டு எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சு மேத்தமெட்டிக்ஸ்ல பிஹெச்டி படிச்சவங்களுக்கும் அதே சம்பளம் தான். தமிழ் படிச்சு பிஹெச்டி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய எனக்கும் அதே சம்பளம் தான். என்ன படிக்கிறோங்கிறது இல்ல, அதை எப்படி படிக்கிறோம். இதோ இந்த உட்கார்ந்து இருக்கிறார்கள் போலீஸ் பயிற்சி பெறுகின்ற மாணவர்கள், தம்பிமார்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். எனக்கு தெரியல, நான் இந்த இந்த மொத்த பேட்சையும் பார்த்து என் என் கனவு இருக்கு. எனக்கு என்கிட்ட ஒரு கனவு இருக்கு. உங்க உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இந்த மாதிரி பயிற்சி பெறுகின்ற யாராவது இருக்கிறீங்களா? உங்க எல்லாருக்கும் சொல்றேன், ஒரு ஃபைல் இருக்குங்க, எங்கேயோ எங்கேயோ ஒரு பேனா இருக்கு தம்பிங்க, எங்கேயோ இருக்குது ஒரு பேனா, எங்கேயோ இருக்குது ஒரு ஃபைல். நான் ஆசீர்வதிக்கிறேன், இன்னும் ஒரு ஐந்து பத்து ஆண்டுகளுக்குள் உங்க கையில ஒரு பேனா இருக்கணும். அந்த பேனால கிரீன் இங்க் இருக்கணும். நானும் ப்ரொஃபசர் தான், என்கிட்டயும் கிரீன் இங்க் இருக்கு. உங்களுக்கும் எனக்கு ஒரு சவால், உங்களுக்கும் எனக்கும் ஒரு சவால். சாதாரண பள்ளிக்கூட ஆசிரியையாக, ஒரு விளையாட்டு ஆசிரியர், பிடி டீச்சரா தான் என் வாழ்க்கை தொடங்கி. இன்றைய காலகட்டத்தில் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு college, Justice Basheer Ahmed Sayeed college, S I T college பேராசிரியர். இந்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் நான் என் வாழ்க்கையை ஏறுமுகத்தில் அமைத்திருக்கிறேன். இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்குள் இது இன்னும் வேறு வேறு திசைக்கு ஏறும். என் கையில கிரீன் இங்க் இருக்குது. இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா அந்த கிரீன் இங்க்குக்கான ஆற்றல் இன்னும் கொஞ்சம் பெருகும். உங்களை நான் கேட்கிறேன் சவால். இன்றைக்கு இந்த இந்த புத்தக கண்காட்சியில ஒரு சவால். எங்கேயோ ஒரு ஃபைல் இருக்குது, எங்கேயோ ஒரு கிரீன் பென் இருக்கு. ஃபைல் ஏன் கிட்டையா, கிரீன் பென் உங்க கிட்டையா? இல்ல ஃபைல் உங்க கிட்டையா, கிரீன் பென் எங்க?
நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஏனென்றால் நான் ஆசிரியை. நான் கையிலே பயிலும், நீங்கள் கையிலே கிரீன் பெண்ணும் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். வாங்க, வெறும் பேச்சல யாரை ஜெயிக்கிறோம் அப்படின்னு கேட்டா டக்குன்னு ஆஹ் என்னதான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லட்டுமா? ஜெயிக்கிறது நான் என்னன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும் பாப்பா, நிக்க கூடாது. தேம்பி அழும் குழந்தை நொண்டி, நீ திடம் கொண்டு போராடு பாப்பா. இங்கிருந்து வரக்கூடாது உப்பு தண்ணி, இங்கிருந்து வரணும். காட்டுங்க பாப்போம். உங்களுக்கு சொல்றேன், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு நினைக்காத. எல்லா பெற்றோர்களுக்கும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும் உங்க பிள்ளை நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் மார்க் எவன் வாங்கினாலும், ஃபர்ஸ்ட் மார்க் எவ வாங்கினாலும் அவங்கள உங்க பிள்ளை ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும். அந்த ஜெயிக்கிறதுக்கு பேர் தான் ஜெயிக்கிறது. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க எல்லாம் இல்ல. வாழ்க்கையில உங்க எல்லாருக்குமான ஒரு விஷயத்த சொல்றேன், வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தரும் என்று சொல்ற. நான் இதை பல மேடைகளில் சொல்லி இருக்கேன். ரொம்ப அலர்ட்டா இருக்கிறீங்க, நிறைய பேர் இருக்கிறீங்க என்பதற்காக சொல்லி. எனக்கு ரொம்ப பிடிக்க பிடிச்சமான அத்லெட்டிக் எதுன்னு கேட்டா ஓடுறது, ரன்னிங். நான் என் மாணவ பருவத்தில் I am an athletic. எனக்கு வந்து long jump, high jump, relay நல்லா ஓடுவேன், ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நல்லா ஓடுவேன். ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு சர்டிபிகேட் வச்சிருக்கேன் இது வரைக்கும். அதுல நூத்தி எண்பது ஸ்போர்ட்ஸ். நான் ஒரே ஆள் தான் எங்க காலேஜ்ல லைப்ரரியிலயும் இருப்பேன், கிரவுண்ட்லயும் இருப்பேன். என்னன்னா லைப்ரரியில இருக்கிறது புளி முட்டை, அது வந்து கிரவுண்டுக்கு வராது. கிரவுண்ட்ல இருக்க ஒரு ஏலக்காய் முட்டை, அது லைப்ரரி பக்கமே வராது, அந்த பக்கமே வராது. ரெண்டுத்தையும் கையில எடுங்க, அப்பதான் கிரீன் பென் கைக்கு வரும். ரெண்டுத்தையும் எடுங்க கையில. அலாய் உயிரோட இருங்க, உயிர் போட இருங்க, போராடிக்கிட்டே இருங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஓடுறது. இப்ப விட்டா ஓடிடுவேன் பத்து மணிக்கு ட்ரெயின் அரக்கோணத்துல இருந்து. எனக்கு பிடித்தமான ஒரு ஓட்டப்பந்தயம்னா இவன் தான், கிரிக்கெட்னா அவன் தான், பேச்சுனா அவன் தான். நாலு பேர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு பேச்சாளர். நல்ல ஸ்பீக்கரா வரணும்னா இந்த நாலு பேர் பேசுறத கேளுங்க. Number one, Martin Luther King Junior. I have a dream பேசியிருப்பான் மனுஷன். Next, first parliament nineteen fifty, Jawaharlal Nehru பேசியிருப்பார் நின்னு. கேளுங்க. மூணாவது ரொம்ப பிடிச்ச பேச்சாளருங்க, ஆனா யாருக்குமே அந்த அளவு பிடிக்காது, ஹிட்லர்.
பேச்சாளரா பிடிக்கும் எனக்கு. ஏன் தெரியுமா? மொழியே தெரியாது, நம்ம பேசுறது பாருங்க, அத்தனை பேரும் அப்படிம்பாங்க, அதான் அப்படி ஆவாங்க. அப்படிப்பட்ட ஸ்பீக்கர் ஹிட்லரு. நாலாவது டாக்டர் பர்வீன் சுல்தான். பேசணும் அப்படின்னு அப்படி நின்று களமாடணும். அந்த மாதிரி பேச்சு அப்படின்னா இதுன்னு சொன்னேன்ல, அப்படி ஓட்ட பந்தயம் அப்படின்னா உசேன் போல்ட் தான். அவன் தான். அவனுக்கு முன்னுக்கும் யாரும் கிடையாது, பின்னுக்கும் யாரும் கிடையாது. நான் உசேன் போல்ட்ட உங்க எல்லாருக்குமான ஒரு சிலபஸா கொடுக்குறேன் என் தம்பிமார்களுக்காக சொல்றேன். ஒரு சிலபஸா எடுங்க அவன். அவன் nine point five eight world record. அதுக்கு முன்னுக்கும் யாரும் வாங்கல, அதுக்கு பின்னுக்கும் யாரும் வாங்கல. அவனுக்கு அப்புறமா அவன் ரெண்டாவது முறையா வரான், ஒலிம்பிக் வரான், வந்து உட்கார்றான். நீங்க போய் பாருங்க யூடியூப்ல இன்னைக்கு ஒரு வர்றான். ஜமைக்கா உட்கார்ந்துட்டு இருக்கிறான். எப்படி தெரியுமா இருக்கிறான்? பிளாக் ஜாகுவார் மாதிரி இருக்கான். பிள்ளைங்க அப்படிதான் இருக்கணும், போண்டா மாதிரி இருக்கக்கூடாது, பிளாக் சீத்தா மாதிரி இருக்கணும். பிள்ளைங்க அப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு உட்கார்ந்து உட்கார்ந்து இப்படி ஆயிட்டாங்க எல்லாரும். அது சின்ன குழந்தை. உடலினை உறுதி செய், விசால பார்வையால் விழுங்கு மக்கள், ரெண்டுத்தையும் வச்சுட்டு அப்படி நின்னுட்டு இருக்கிறான். அப்படி பிளாக் ஜாகுவார் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒலிம்பிக் எப்படி இப்படி பின்னால் இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கான். நீங்க பாருங்க, அது யூடியூப்ல இருக்கு, பார்த்துட்டே இருக்காங்க. கரெக்டா பொசிஷன் பண்ணாங்க. அவனுக்கு என்னன்னா, ஏற்கனவே வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்கோமா, அந்த ப்ரெஷர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ப்ரெஷர், அது ஜாலியான விஷயம் இல்ல. நீ எப்ப அதை ஜாலியா எடுத்துக்கிட்டியோ, டென்த்ல ஸ்டேட் லெவல் வாங்குற பொண்ணு பிளஸ் டூல வாங்குறது இல்லை. ஏன்னா செலிப்ரேஷன்லயே போயிடுங்க. பிளஸ் டூல வாங்குறது ப்ரொஃபஷனல் லைஃப்ல ஜெயிக்கிறது இல்ல, செலிப்ரேஷன்லயே போயிடுங்க, கொண்டாடி தீர்த்துறாங்க. பதினஞ்சு வயசுக்கு என்ன தெரியும்? நீங்கள் இந்த மாணவர்களுக்கு சொல்ல வருகின்ற அறிவுரை என்ன தெரியும்? அதுக்கு படிச்சது, எழுதிச்சு, பாஸ் பண்ணிச்சு, அவ்வளவுதானே. அதுகிட்ட ஏன் போய் கேட்கிறேன்? அவங்க அம்மா அப்பா கேளு, அவங்க டீச்சர் கேளு. உசேன் போல்ட் உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு பதட்டத்துல ஷூட் பண்றதுக்கு முன்னாலேயே கிளம்பிட்டாங்க. நான் அந்த முகத்தை பாருங்க, போக்கஸ் பண்ணி பாருங்க. He was withheld from Olympics. தப்பு பண்ணிட்டான். அந்த பனியனை கழட்டி காரி காரி துப்பி அவன் முகத்துல அது பார்த்தேங்க நானு. அந்த ஒரு வெறி பிடிச்ச மிருகம் போல அப்படி சுத்துறாங்க. அவனால தாங்கவே முடியலைங்க, அவனால தாங்கவே முடியல. ஆனா நான் விட்டுட்டேன். அப்புறமா இந்த ஓடினாங்க, மத்த யாரும் வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் போட்டு பார்த்தா பயப்புள்ள அங்கேயே வந்து நிற்கிறான். விடுவீங்க. வாழ்க்கை உங்களை தோற்கடிக்கும் குழந்தைகள், என் தம்பிமார்களே, Never give up. மறுபடியும் வரும், அதே வாய்ப்பு வரும். விழிப்புணர்வு கொண்டவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கிறார்கள், இல்லை என்றால் போச்சு. வாழ்க்கையில் வாய்ப்புகள் நழுவ விடுவார்கள். மறுபடியும் நின்று பிடித்து பாருங்கள், உங்கள் வசமாகும். ரூமி சொல்கிறார், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நான் இதை ஒரு காலேஜில் சொல்லிட்டேன், நிஜமாவா மேடம், நிஜமாவா மேடம், நிஜமாவா மேடம்னு ஒரே அலம்பல். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. அவனுக்கு அவன் பிரச்சனை. உசேன் போல்ட் என்ன தெரியுமா பண்ணா, அடுத்த வாட்டி வந்து நின்னாங்க. நான் எங்க தெரியுமா அங்க பார்த்தேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா போக்கஸ் இருக்கணும். தடைபடாமல் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்றால் ஒரு போக்கஸ் இருக்கணும். போக்கஸ் இல்லைன்னா தடைபட்டுரும். என்ன போக்கஸ்ல நீங்க இருக்கிறீங்க? பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், இனிமேல் உங்கள் குழந்தைகளை, டேய் என்கிட்ட இந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்காத, என்கிட்ட நடிக்காத அப்படின்னு திட்டப்படாத. ஏன்னா இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்கும். சம்பாதிக்கிற மாதிரி விளையாடுறோம். புகழ் பெறுகின்றது போல், தமிழகத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்று கனவு காண்பது போல் நடிக்கட்டும். அப்படி பண்ணீங்க. உசேன் போல்ட்ட பாக்குற அடுத்தது வந்து நிக்கிறான். நான் போக்கஸ் எங்க தெரியுமா இருந்தது? அவன் கண்ணுல இருந்ததுங்க எனக்கு. அவன் பாடியிலையோ, அவன் ஓடுறான் அந்த ஓட்டத்திலேயோ, அவனுடைய உடல்லையோ இல்லை எனக்கு. அவன் கண்ணுல இருந்தது எனக்கு போக்கஸ். ஓடினாங்க, கிளம்பணும், கரெக்டா ஷூட் பண்ண ஓடணும். நாம எங்கெங்க இருக்கோம்? அந்த கண்ணு பக்கத்துல எல்லாரும் ஓடுறாங்கன்னா எங்க இருக்கும் கண்ணு? எங்க இருக்கும்? பக்கத்துக்கார. என்ன நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் காம்படிஷன் உன் கிளாஸ்லயே கிடையாது. உன் காம்படிஷன் ஆஸ்திரேலியாவிலேயோ அமெரிக்காவிலேயோ சுவிட்சர்லாண்ட்லயோ கனடாவிலேயோ தான் இருக்குது. அதை ஜெயிக்கிறதுக்காக வேலை பண்ணு. பக்கத்துல இருக்கிறவங்களாம் ஜெயிக்கணும்னு நினைக்காது. முதல்ல ரெண்டு பேரும் நம்பாத. ஒண்ணு இடது பக்கத்துல உட்காந்துருக்குது, ஒண்ணு வலது பக்கத்துல உட்காந்து. இந்த ரெண்டையும் நம்பினாதான் நாசமா போறேன். நம்பாத. அவன் கண்ணு எங்க தெரியுமா இருந்தது? யார் மேலையும் இல்லைங்க. அவன் கண்ணு இருந்தது எல்லாம் டைம் போர்டு மேல இருந்தது.
Nine point five eight அப்படிங்கிறது அவனுடைய இலக்கு. அதுக்கு கிட்ட ஓடணும், அவ்வளவுதான். அவனுக்கு இவனை தாண்டி ஓடணும் அவனை தாண்டி ஓடணும்லாம் இல்ல. Fix the goal. அந்த பிக்சிங் த கோல் அப்படிங்கிறது மற்றவர்களுடைய ஆற்றலை பொறுத்ததல்ல, உன் காலத்தை பொறுத்தது. உன் காலத்தை நீ கோலாகவே இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள், இந்த ஒரு ஆண்டுக்குள், இந்த மூன்று மாதத்திற்குள் நான் இந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று யார் ஒருவர் நினைக்கிறீர்கள், அவர்கள் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு உதாரணமாக வருகிறீர்களே தவிர அடுத்தவர்களை பார்த்து அவர்களை போல் வர வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஜெயிப்பதே இல்லை.
மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு முயூவ விளக்க உரை. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும்.
கலைஞர் விளக்க உரை. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன். சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும்.